இருக்கீங்க? இது SELVARAJ from certified Amway Nutrilite direct seller partner போயிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு எஜுகேஷன் அவேர்னஸ் வீடியோ. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வாங்க எஸ்பெஷலி வந்து ஃபாதர்ஸ் டே, எல்லாத்துக்கும் வந்து தந்தை தின வாழ்த்துக்கள், ஹாப்பி ஃபாதர்ஸ் டே. ஸோ இன்றைக்கி வந்து வாங்க ஒரு நாலேஜ் ஷேரிங்கு. அது வந்து வாங்க நாளைக்கு, அதாவது 16ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட் ஹெல்த்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து Amway health and wellness community வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செஷனை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து 1000 பீப்புள் மட்டும் உள்ளே வர முடியும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் பீப்புள்ஸ் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு நான் லிங்க் அனுப்பிச்சி விடுறேன். மெயினாக என்னென்னா கட்டு பற்றி, அதாவது தொண்டைக்குள்ள இருந்து ஆசனக்குழாய் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதை எப்படி வந்து நம்ம வந்து தீர்வு பண்ணலாம், அதை பற்றி full power packed training program. Plus வந்து உடல் ஆரோக்கியத்தின் மூலக்கண் வந்து குடல் ஆரோக்கியம் சொல்கிறாங்க. ஸோ குடல் நலன் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாழ்நாள் நலன். ஸோ உங்கள் ஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, சிக்கல்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் இந்த செஷன். ஸோ இயற்கையான முறையில் குடலை வந்து சுத்தம் செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி ஒரு பவர் பேக்கட் ட்ரைனிங் ப்ரோக்ராம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. யாருக்கெல்லாம் வந்து குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் நான் வந்து நல்ல ஒரு இம்யூனிட்டி லெவலில் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை அட்டன் பண்ணலாம் குடும்பத்தோடு. ஸோ இதுக்கு வந்து இந்த செஷன் வந்து உங்களுக்கு லிங்க் வேணும்னு நினைச்சிங்க அப்படின்னா, ஸோ மினிமம் வந்து 1000 பீப்புள்ஸ் மட்டும்தான் வந்து லிங்க் வந்து உள்ளே வர முடியும் ஜூம் செஷனில். இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா என்னுடைய மொபைலுக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து 9842399422. ப்ளஸ் வந்து என்ன அப்படி சொல்ல போகிறாங்க அப்படின்னா, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீ அண்டு ப்ரோபயோட்டிக், இது வந்து குட் பாக்டீரியா இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி ஒரு நல்ல ஒரு குடல் சம்மந்தப்பட்டிருக்கிறது ஒரு நல்ல சப்ளிமெண்ட்டு, இதை பற்றி ஃபுல்லாக பேச போகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியூட்ரைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைபர், இது குடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது இல்லாமல் குடலை வந்து நம்ம இயற்கையான முறையில் எப்படி வந்து நம்ம வந்து வச்சுக்கிறது, கழிவுகள் எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது என்பது சூப்பராக இருக்கும். எக்ஸலண்ட் மெசேஜ். காலையில் 6 to 7 1 hour யாரெல்லாம் முடியுமோ அவங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். Thank you friends.